Friends எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு, பத்து நாளைக்கு மேலே ஆச்சு. இப்போ வந்து நம்ம திருச்செங்கோட்டில் இருக்கோங்க. எங்கே டியூட்டி கிளம்ப போகிறோங்க. எங்கேன்னு பார்த்தோம்னா இங்கேருந்து கோலாறு போக போகிறோங்க, கர்நாடகாவுக்கு. பதினாலு வீலில் டியூட்டிங்க. ஃபஸ்ட் டைமு நாமளும் அப்பாவும் மாற்றுறோம். இது மாதிரி பதினாலு வீல் ஓட்டிருக்கீங்களாங்க?
ஆ, முன்னே ஓட்டிருக்கேங்க.
ஆ,
ஃபஸ்ட்டு அந்த வண்டி வந்தப்போ ஓட்டிருக்கேன், சேலத்துக்காரர் வண்டியில்.
ஹிமாச்சல் போய் பூண்டு எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நானும் அது பாட்னா போனது தாங்கப்பா.
ம் ம்.
மறுபடியும் இப்போ தாங்க நானும் அப்பாவும் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பதினாலு வீல் டியூட்டி மாற்ற போகிறோம். தக்காளி லோடுங்க கொல்கத்தாவுக்கு. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைங்க. வீட்டில் மட்டன் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு இப்போ டியூட்டி கிளம்புறோம். இங்கேருந்து நேராக திருச்செங்கோட்டிலேருந்து சேலம் போயிங்க. சேலத்துலேருந்து ஒசூர் போயிடுவோங்க. ஒசூர்லேருந்து என்ன இப்போ கடைசி பஸ்ஸு கோலாருக்கு ஏழு மணிக்கு அதுக்குள்ளே போயிடலாம்ல.
ஏழு மணிக்கு தாங்க.
மணி இப்போ பதினொன்றரை ஆகுதுங்க.
ஆ, போயிடலாம் போயிடலாம். ஆ, போயிடலாம் அண்ணா.
போயிட்டுங்க நைட்டு போயிடுவோம். வண்டி வந்து பார்க்கிங்கில் இருக்குது. போயிட்டுங்க நாளைக்கு வந்து லோடு ஏற்ற போகலாம். நம்ம வந்துட்டுங்க லோடு ஏற்றிட்டு போகிறது வந்து பார்த்தா ஆந்திரா போயிட்டுங்க இச்சாவரம் போனலாங்க, அதே ரூட்டு தான். போயிட்டு ஒடிசா ஃபுல்லாக போயிடுவோம். அடுத்தது வெஸ்ட் பெங்காலுங்க. நான் இன்னும் நம்ம சேனல் வந்து ஒடிசா பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா வெஸ்ட் பெங்கால் நானுமே நான் போனது கிடையாதுங்க.
ரெண்டு அடிண்ணா.
நம்ம கம்பெனி வண்டிக்குங்க கைப்பிடி வந்து இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் இவங்க திருச்செங்கோட்டிலேருந்து வாங்கிட்டு போயிடலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, அதனால் வந்து பார்த்தா எல்லா இது ஸ்பேர் பார்ட்ஸ் கடையும் லீவு. நம்ம ஏற்றுறது வந்துங்க டைமிங் லோடுங்க. அது எவ்வளோ நேரம் தராங்க அப்படிங்கிறது எல்லாமே, எவ்வளோ கிலோமீட்டர் எல்லாமே நம்ம அங்கே லோடு ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் போய் நான் உங்களுக்கு நாங்கள் சொல்கிறேன். அப்புறம் நம்ம கூட வந்துருப்பாருங்க லாஸ்ட்டு பஞ்சாப் பார்த்துருப்பீங்க, கண்ணன் சொல்லிட்டு ஒரு அண்ணன் ம கல்லுப்பட்டிக்காரரு. அவர் வந்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காருங்க. பார்ப்போம் போயிட்டு சொல்லுங்கள் அப்படின்னாரு. வர மாதிரி இருந்தால் நம்ம அண்ணனையும் அந்த ட்ரிப் கூப்பிட்டு போகலாம். கல்கத்தா போனால் சொல்ல சொல்லியிருந்தாருங்க. சொன்னால் வரேன்னு இருக்காரு, பார்ப்போம். சேலம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சுங்க. போயிட்டு பெங்களூர் பஸ் ஏறி ஒசூரில் போய் இறங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், பெங்களூருக்கு பஸ்ஸே காலியாக இருக்குது. எந்த இடத்துல வேணால் உட்காந்துக்கலாம். அப்பா பேசிட்டு பிடிச்சிட்டாரு. கிருஷ்ணகிரி தாண்டி வந்தாங்க. இங்கே ஒரு டீ கடையில் வந்து ஆல் பண்ணிட்டாங்க. ஹோட்டல் மங்களம். ஒசூர் வந்தாங்க. ஒசூர்லேருந்து கோலாருக்கு வந்து டைரெக்டாக பஸ் இருக்குங்க. ஆனால் டைமுக்கு தான் இருக்கும் போல். அதனால் மாலூர் போயிட்டுங்க. அங்கேருந்து மறுபடியும் நம்ம கோலார் பஸ் ஏறி போய்க்கலாம். சரி, இங்கே பஸ்ஸே காலியாக இருந்துச்சுங்க. அதனால் பஸ்ஸில் வந்துட்டு ஃப்ரண்ட்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம், வீடியோவில் பார்ப்போம், உங்களுக்கும் காட்டலான்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன்.
ரோடு ஆனால் ரொம்ப ஒஸ்ட்டாகி போச்சுங்க. ஒசூர் டு மாலூர் வந்து மாலூர் வந்தாச்சுங்க. மறுபடியும் இங்கேருந்து கோலாருக்கு பஸ் ஏறணும். ஒரே மாலூர் கோலாறு ஒரே பேஜாராக இருக்குதுங்க. இதாங்க இந்த பஸ் தான் நம்ம வந்தது. கோலார் வந்துட்டோம். மழை பெஞ்சுங்க, எல்லாம் கச கச கசன்னு இருக்குது. இதான் தக்காளி மார்க்கெட்டுங்க. லோடு ஏற்றுற மாதிரி இருந்தால் இப்படி தான் மார்க்கெட்டுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன். எங்கே பாருங்கள், எல்லாம் கிரேடாக தான் இருக்குது. இங்கேயே வந்துட்டுங்க சாப்பிட்டு வண்டிக்கிட்ட போகிறதுக்கு இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. அங்கே ஹோட்டல் இருக்கா என்னென்னு தெரியல, அதனால் இங்கேயே சாப்பிட்டுட்டு போய்க்கலாம். நம்ம கம்பெனி வண்டி டிரைவர்னாக்கு வந்து ஃபோன் பண்ணேங்க. நேராக வந்தால் அந்த பெங்களூர் டு திருப்பதி ரோடுங்க, அங்கே தான் கோலார் ஊர் இருக்குது. அது கீழே அண்டர் பிரிட்ஜில் வந்துட்டு ஆட்டோ இருக்கும், அதில் ஏறி லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்றேன் வந்துருங்கன்னு சொன்னார். நாமளும் அதனால் லொக்கேஷன் பார்த்துட்டு வண்டிகிட்ட போயிடலாங்க. வண்டிகிட்ட போயிட்டுங்க காலைல உங்களுக்கு நம்ம எந்த வண்டியில் டியூட்டி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே காலைல பார்க்கலாம். வண்டிகிட்ட வந்தாச்சுங்க. வரும்போது நைட் ஒரு ஒம்பது மணி இருக்கும். நம்ம டியூட்டி மாற்ற போகிற நம்ம அப்பாவோட ஃப்ரெண்டு அண்ணா வண்டி வந்துங்க இதுதான் சாவித்ரி ரோட் லைன்ஸ். அப்பா உள்ளே ஏறி ஜம்முன்னு உட்காந்துருக்காரு.
ஏதாங்க?
குளிர் தாங்கப்பா,
ஆமாங்க, குளிருது. வெயிலே இல்லைல்ல.
வெயிலே இல்லைங்கப்பா, மழையாக பெய்யுது.
ஆ, மழையாக பெஞ்சிட்டு இருக்குது.
பதினாலு வீலுங்க, பிஎஸ் சிக்ஸு. இன்னும் வண்டி கேபினுக்குள்ளே சூப்பராக இருக்குங்க. அதெல்லாமே நம்ம உள்ளே ஏறி பார்ப்போம். சாப்பாடுங்கப்பா செஞ்சிடலாமா, கடையில் சாப்பிட்டுக்கலாமா?
ஆ, இல்லை என்னென்ன இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் தாங்க.
பார்த்துட்டு செஞ்சுக்கலாமாங்கப்பா?
ஆ ஆ அது சரி.
லாரிக்கு உள்ளே வந்தாச்சுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதான் அந்த இது டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், பார்க்க நல்லா இருக்குது. நம்ம வண்டியில் இந்த மாதிரி தாங்க பண்ணலான்னு நினச்சேன். அடுத்தது இங்கேயும் ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளெல்லாம் நம்ம மெட்டாலிக்கு இது ஒயிட் அடிச்சிருந்தாங்கப்பா. இங்கே வந்துட்டு மெட்டாலிக்லேயே இது என்ன பிங்க் கலர் மாதிரி அடிச்சிருக்காங்க. நல்லா இருக்குது இல்லைங்கப்பா பார்க்குறக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
கேபின்குள்ளேயே பார்க்க நல்லா இருக்குது.
ம்,
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பிஎஸ் சிக்ஸ் ஓட்டுறீங்களாங்கப்பா?
ஆமாங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைமு.
தண்ணி கேன் பாருங்க, இங்கே வந்துட்டு இந்த ஊற்றி வச்சோம்னா அந்த ஐஸ் வாட்டர் அப்படியே இருக்கும்ல. எவ்வளோ நேரத்துக்கு இருக்குங்கப்பா அது?
இது ரெண்டு நாளைக்கு கூட இருக்குந்தாங்க அப்படியே.
ரெண்டு நாளைக்கு அப்படியே இருக்குமாங்கப்பா?
ம், ரெண்டு நாளைக்கு குளிக்கிறது.
ஆ. இங்கே வந்துட்டுங்க இங்கே ஒரு வாட்டர் can வந்து தண்ணி இது பால் கேன் மாதிரி இருக்குங்க. இதுதான் அப்பா எனக்கு தெரிஞ்சு நான் ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ படிக்கும்போது வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தார். ரோட்டில் போட்டு அப்படியே அடிச்சு அடிச்சு வியாபாரம் பண்ணுவாங்க மார்க்கெட்டிங்கு.
ஆமாம், இப்போ ரோட்லேயே போட்டு அடிப்பாங்க.
நீங்கள் தாங்கப்பா சொல்லுவீங்க.
மகாராஷ்டிரா பக்கமெல்லாம் தமிழ், ஆமாம், தமிழ்நாட்டிலேயே அடிப்பாங்க.
உடையாது உடையாது.
உடையாது.
ஆ
ம், உடையிற மாதிரி நான் அடிப்பேனா தண்ணி?
அப்புறம் வீட்டிலேருந்து வரும்போது டிஷ்யூ பேப்பர் ரெண்டு பண்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அப்பா வந்துட்டுங்க இதில் கேட்டார், இங்கே வேக்கம் ஏறுறது இதில் தெரியாதா அப்படின்ட்டு. நம்ம மீட்ரு போர்டில் வந்துட்டு இது இருக்குங்கப்பா, முள் முள் இருக்கும்.
அதான். ஆமாம் ஆமாம்.
இது வந்துட்டு ஃபுல்லாகவே இதுங்கப்பா டிஜிட்டலு. சாவி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னாவே அதில் தெரியும்.
சரி சரி. ஆ ஆ ஆ.
ஏதாவது டவுட்னா என்ன கேளுங்கப்பா, எனக்கு பிஎஸ் சிக்ஸ்லாம் அத்துப்படி.
சரி சரி.
ஏங்கப்பா அதெல்லாம் ஒரு டைம் Duty போயிட்டு வந்துட்டல.
ஆ ஆ சரி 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 தாங்க.
எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போ இருந்தாலும் தூங்கிட்டு இருந்தாலும் எழுப்பி கேளுங்க.
ம் ம் சரி தாங்க.
ஏங்கப்பா சாவி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இது சாவி ஸ்டார்ட் பண்ண வீலு ஏதோ பின்னாடி புஷ்ஷுன்னு இது ஏர் சவுண்டு கேட்டுச்சு.
ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த இது வீல் எந்திரிச்சிருக்கும். ம் ம்
ஆ அதான் டக்குன்னு அப்புறம் மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டேன். சாவி ஸ்டார்ட் பண்ணோன்னே அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ
சரி அப்புறம் அந்த அண்ணன் வரட்டுங்கப்பா, வந்தோடனே எல்லாம் கேட்டுக்கலாம்.
ஆ கேட்டு
ஆ சாவி இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா.
சாவி கையில் இல்லையே.
நான் எடுத்து சைடில் போட்டேன்.
சாவியா?
அது நம்ம வண்டி பழக்கம், எடுத்து எடுத்து சைடில் போடுவோம்ல, அதே மாதிரி அங்கே சைடில் போட்டேன். சைடில் இருக்கும் பாருங்கப்பா, தான் அந்த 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 அந்த
முன்னாடியா?
அங்கே பாருங்க.
ஆ இங்கே இருக்கு.
ம் ஸ்டார்ட் பண்ணுங்கப்பா. நியூட்ரலாக இருக்குது, எந்திரிக்க மாட்டேங்குது. அங்கே தெரியுது பார்த்தீங்களாங்கப்பா, சைடில் ரெண்டு பக்கமும் டீசல் மாதிரி.
எது? ஆ ஆ ஆ
இது இது வந்து ஃபஸ்ட்டு, இது வந்து செகண்டு ஏர் டேங்கு.
ஆ சரி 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 சரி.
ஆனாங்க பதினாலு வீலில் வந்துட்டு மொத்தம் எயிட் கியர் ஸ்பீட் இருக்குங்க. டபுள் நியூட்ரல் இருக்கும். ரிவர்ஸோடு சேர்த்துனா மொத்தம் ஒம்பது கியர் வரும். நம்ம மாற்றிருக்க
அது பத்து கீர் தாங்க.
பத்து இல்லைங்கப்பா, அது வந்து ஒம்பது கியர் தான்.
ஆ
நைன் ஸ்பீடு கியர் தானே அது. Eight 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 speed gear அது.
சரி. ஆ ஆ ஃபஸ்ட்டு நான் ஒரு தடவை சேலத்து வண்டி சொன்னேன், அந்த வண்டி அது பத்து கீர் இருந்தது.
ஆ
இந்த இந்த நூற்றில் இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு, அப்புறம் ரிவேஸ் ஒன்று, அந்த ப எக்ஸ்ட்ரா ஒன்று.
நான் ஆ அதான் ரிவர்ஸ் கியர் ஒன்று வருங்கப்பா. அது போர் வண்டியில் இருக்குதுங்கப்பா. நான் போன வண்டியில் வந்துட்டு இல்லையே, தெரில என்னென்னு.
ஆ ஆ அது பத்து கீர் இருந்தது.
ஆனால்
ஆனால்
இந்த வண்டியில் வந்துட்டு ஆறு கியருங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அது நைன் ஸ்பீடா?
இது வந்து நம்ம பாண்டியில் ஓட்டுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க. டபுள் நியூட்ரலில் பதினாலு வீலில். ஆ அது வந்து எயிட்டுங்கப்பா.
ஆ ஆ ஆ ஆ
ரிவர்ஸோடு சேர்த்துனா ஒம்பது கியர். லோடு வந்துட்டுங்க ஒன்று கல்கத்தாவாக இருக்கும், இல்லைன்னா பங்களாதேஷ் பார்டர் இருக்குல்லங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒரு ஊர் இருக்கும். என்னென்னு நமக்கு வந்துட்டு லோடு ஏற்றும் போது தாங்க தெரியும், ஆஃபீஸில் சொல்லுவாங்க. பிக்கப் இங்கே நிற்குதுங்க, ட்ரெய்லர் வருது, ராஜஸ்தான் வண்டி. அண்ணா கரெக்டாக போயிடுவாரா?
ஜீப் ரைட் லைட் இருந்து தான் கரெக்டாக இருக்கும்.
ம் இன்றைக்கி சாயந்தரம் தாங்க தெரியும் லோடுக்கு போகிறது. நமக்கு முன்னாடி இன்னும் மூணு வண்டி இருக்குது. இப்போ தான் போய் அப்பா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாருங்க. இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு வண்டியில்
தக்காளி ஒரு நாலு தக்காளி ஏற்றலாம், ஒரு ரெண்டு மூணு தக்காளி.
தக்காளி இருந்துச்சுங்க வண்டியில் ஆல்ரெடி. போய் வெங்காயம் பூண்டு எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. போதுமாங்கப்பா?
ஆ போதுங்க போதும். ம் இதாங்க இப்போ போதுங்க.
சமைச்சிட்டு ஏங்கப்பா சாப்பிட்டு போட்டு தூங்குவோம்.
ம் ம்
அப்புறம் சாயந்தரமாக தான் லோடு சொல்லுவாங்க.
ஆமாம் தாங்க. ச சொல்கிற அப்புறம் இப்போ சொல்லிடுவாங்க.
ஆ
சாயந்தரம் சொன்னால் நாளைக்கு ஏற்றுற மாதிரி சொல்லுவாங்க.
நாளைக்கு ஏற்றுற மாதிரி தான் சாயந்தரம் சொல்லிடுவாங்களா?
ம் அப்புறம் ப பதினாறு வீல் மட்டும் தான் போகுது இப்போ.
ஆ ஆ அது பதினாறு வீல் போயிடுச்சு.
நம்மளுக்கு வந்து டர்னு வந்து இன்னும் மூணு நாள் நமக்கு ஒரு வண்டி இருக்குது.
ஆ ஆ வாங்க நம்ம அப்படியே மீட்ரு போட்டு பார்ப்போம். சாவி போட்டாவே இது வந்துட்டுங்க லிஃப்ட் ஆக்சில் இருக்குல்ல, இதுக்கு வந்து இங்கே சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்சுங்க இது வந்து ஆஃப் பண்ணிட்டோம்னா லிஃப்ட் ஆக்சில் வந்து இப்போ மேலே இருந்துச்சுன்னா அது அப்படியே இருக்குங்க. கீழே டச் ஆகிருந்ததுன்னா அப்படியே நின்றுக்கும். இது வந்து இப்போ சுவிட்ச் ஆனில் இருந்துச்சுன்னு வைங்க, நம்ம ரன்னிங்கில் எம்டியில் வந்துட்டுங்க சாவி ஆன் பண்ணும்போது அந்த டயர் வந்து மேலே வந்துடும். நான் அதை அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இன்கேஸ் லோடு இருந்துச்சுன்னாங்க மறுபடியும் அந்த லிஃப்ட் ஆக்சில் வந்து கீழே டயர் வந்துடும். நம்ம பார்த்துருப்போங்க கண்டெய்னர் வண்டியில், அதே மாதிரி தான் டைமு டேட்டு இப்போ நியூட்ரலில் இருக்குது, கிலோமீட்டர் ஓடுனது, ஆட் ப்ளூ ஆயிலு, இது வந்து ஏர் ப்ரெஷர் கேஜுங்க. இப்போ வந்து பீனா பார்க்கிங்க, பார்க்கிங்கில் இருக்குது. இப்போ வாங்க அடுப்பு பற்ற வைப்போம். சீமன் அடுப்பு பற்ற வைக்கிறது கொஞ்சம் வேலை தாங்க, சிலிண்டர் மாதிரி கொஞ்சம் ஈஸி கிடையாது. இருந்தாலும் இன்னும் எனக்கு பற்ற வைக்க தெரியாதுங்க சீமன் அடுப்பில் எப்படின்னு. ஏங்கப்பா
ம் நானே தடுமாறுறேன்.
எனக்கு தனியால் விட்டா எனக்கு இதில் பற்ற வைக்க தெரியாதுங்கப்பா.
ம் அப்புறம் எப்படி சாப்பிட்றது சோறாக்கி?
கடையில் தின்ட்டு போக வேண்டியதாங்கப்பா.
கடையில் தின்ட்டு போகிறதா?
ஆ
கடையில் எவ்வளோ தகுதிங்கிறது?
இருந்தாலும் ஹோட்டல் கடைக்காரங்களாம் என்ன மாதிரி ஆட்கள் நம்பி தாங்க இப்போ நிறைய பேர் ஹோட்டலில் வச்சுக்கிறாங்க.
ம் ஏதோ கண் தெரிய மாட்டேங்குது யாவத்து குத்துறதுன்னு.
சட்டை தூக்கி விட்றீங்களாங்கப்பா?
ம் சட்டத்தை கொடுத்தாங்க, சொல்ல எரியுது.
ஆமாம், கொஞ்சம் வேக்காடாக இருக்குது.
சட்டத்துக்குன்னா காற்றடிக்குதுங்க. அதான்
சரியா போயிடலாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னே அது பாருங்க எழுதிட்டு இருக்கேன்.
சாப்பாடு ரெடி பண்ணியாச்சுங்க. சாப்பாடு செஞ்சுட்டுங்கப்பா போயிட்டு சார்ஜர் வாங்கிட்டு வந்துடலாம்.
ம். ஆ, சார்ஜ் இந்த கடையை திறக்கல தாங்க.
ஆ
ம். பதினோரு மணி ஆச்சு நாங்கள் வரும்போது.
ஆ
இந்த மாதிரி திறப்பாங்கன்னா பதினோரு மணி வரைக்கும் திறக்கல.
இந்த இதுக்கு மேலே திறந்துருப்பாங்க, இப்போ போய் வாங்கிட்டு வருவோம்.
ம்.
இப்போ வந்துட்டுங்க வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பேட்ரி கொஞ்சம் சார்ஜ் ஏற்றுவோம். இதாங்க லிஃப்ட் ஆக்சிலு. ஸ்டார்ட் பண்ணி மேலே வந்துட்டு லிஃப்ட் ஆகும் பாருங்க. இப்போ பார்த்தா தெரியுங்க, இந்த ஆக்சில் வந்து மேலே எந்திரிக்கும். ஆக்சுவலாக இது வந்துங்க லாரி ஃபீல்டில் இல்லாத ஃப்ரெண்ட்ஸுக்கு, இதை தெரியாத ஃப்ரெண்ட்ஸுக்காக தான் இதை நான் காட்டுறேன். பேட்ரி சார்ஜ் ஏற்றுறதுனால அப்படி அது எப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நல்லா லிஃப்ட் ஆகிருக்கும். இப்போ வண்டி வந்துட்டுங்க ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு அப்படியே மெதுவாக அந்த ஆக்சில் வந்து கீழே இறங்கும் பாருங்க. பார்த்தா தெரியும், அப்படியே வந்து கிரவுண்டில் டச் ஆகிற அந்த டயரு.
நல்லா இருக்குதா இது? அரை வேக்காடு ஆப்பாயில்.
நல்லா தாங்க இருக்குது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிடுவோம். கத்திரிக்காய் குழம்பு. வெயில் அடிச்சதுங்க, அதனால் முன்னாடி போர்வை கட்டி விட்டாச்சு. சாப்பிட்ற வியூ பார்க்குறீங்களா? அந்த பக்கம் அப்படியே ஹைவே சர்வீஸ் ரோடுங்க, வண்டி நிற்கிது. கேனுக்கு தண்ணி பிடிக்கலாங்க. இங்கே வந்துட்டு டிராக்டரில் வராங்கங்க, அப்படியே வண்டிகிட்டே வராங்க.
வண்டி எடுத்துட்டுங்க முன்னாடி போய் நிறுத்திக்கலாம் வாங்க. இங்கே வந்துட்டு வண்டி நிறுத்தக்கூடாதுன்னு வந்துட்டு போலீஸ் எடுக்க சொல்கிறாங்கங்க சர்வீஸ் ரோட்டில். போகலாமாங்கப்பா?
ஆ போகலாமா தாங்க?
ஆ போகலாம். வண்டி எடுத்துகிட்டு போய் எங்கே நிறுத்தி போய் பால் தேடி போனாங்கங்கப்பா.
அந்த வண்டி எங்கே தாங்க போயிடுச்சு? நேராக போயிடுச்சு. லெஃப்ட் போயிட்டாங்களா?
லெஃப்ட்டு போயிட்டாங்க. லெஃப்ட்டு போய் ரைட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம என்ன சாப்பிட்டு வருவாரா? பிரிட்ஜு கடியை போகலான்னு பார்த்தா பிரிட்ஜு கடியும் போகக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ எங்கே போய் நிறுத்துறதுன்னு தெரில. அங்கே போய் நிறுத்துங்கப்பா. அந்த அண்ணனுக்கு ஃபோன் பண்ணலாம்.
ஆ ஆ
ஃபோன் பண்ணிட்டு எங்கே நிறுத்திட்டாங்கன்னு பார்த்துட்டு.
ஆ
வண்டி எப்படிங்க இருக்குது பிஎஸ் சிக்ஸ் ஓட்டுறதுக்கு?
ஆ நல்லா இருக்குதாங்க, சூப்பராக இருக்குது.
ஆ நம்ம பார்க்கலாங்க. நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் லோடு டவுட்டு தான். ஏன்னா நல்லா கொஞ்சம் மழை பெய்யறதுனால கொஞ்சம் தக்காளி வரது கம்மியாக இருக்குங்க. நமக்கு முன்னாடி ஒரு வண்டி லோடு ஏற்றுவாங்க. அவங்க ஏற்றும் போது அவங்க கூட போனோம்னா எடை போடுறது, லோடு ஏற்றுறது, பெல்ட்டு போடுறது எல்லாமே நம்ம கொஞ்சம் பார்த்துட்டோம்னா நமக்கு அடுத்தது ஈஸியாக இருக்கும். இது போய் எவத்தையும் போய் நிறுத்துறது
அதான் நாங்கள் நிறுத்துறதுக்கு இடம் இல்லையே.
கணக்கு பார்த்தா அங்கே மார்க்கெட்டே விட்ருவாங்களாட்டுருக்குது.
அவர்கிட்ட கேட்கலாமா தாங்க ஃபோன் போட்டு அவரை?
முன்னாடி போங்க, ரைட்டில் ஓரமாக நிறுத்திட்டு
ஆ
பற்றி ரைட்டில் எங்கே நிறுத்துறது? எவ்வளோ
எல்லாம் பதினாறு வீடு தான் தாங்க நிற்கிது.
எல்லாம் பதினாறு தாங்கப்பா. பதினாலே கம்மி தான்றது. பன்னெண்டு கண்ணுக்கே தெரியல.
ஆ
பதினாலு கம்மி தான், பதினாறு தான் நிறையா இருக்குது. இதான் அதில் ஏற்றி போகிறீங்களாங்க ரைட்டு. அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு பைக் வருது பார்த்தீங்களா? இல்லைன்னா அதை தாண்டி போயிருங்கப்பா. இல்லை இதில் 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 ஏற்றி போடுங்க. இதில் இதில் அப்படியே இதில் அப்படியே ஆ ரைட் ரைட்டில் இதில் ரைட்டில் ஏற்றி போடுங்கப்பா.
இந்த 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 ரைட்லையா? அவர் அங்கே முன்னால் நிற்பாராட்டுருக்குது.
நம்ம அது கேட்டுக்கலாம், அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். அப்பா வந்துங்க நமக்கு முன்னாடி போன வண்டி டிரைவர்கிட்ட பேசுகிறாரு.
ஆனால் நம்மள போலீஸ்காரன் லெஃப்ட்டில் விடலண்ணா, நேராக விட்டுட்டாரு. ஆ நேராக லெஃப்ட் கட் பண்ணுறதுக்கு விடல, நேராக விட்டதுனால அப்படியே நேராக கொஞ்சம் தூரம் வந்து நிப்பாட்டிருக்கிறேங்கண்ணா. நீங்கள் எங்கண்ணா நிப்பாட்டிருக்கிறீங்க? இந்த சர்வீஸ் ரோட்டில் நிப்பாட்டிருக்கிறீங்களா? சரி சரி.
அதாவது பாலத்துக்கு லெஃப்ட் பூந்து ரைட்டில் கட் பண்ணிட்டீங்களா? மறுபடியும் லெஃப்ட்டாக கட் பண்ணிட்டீங்களா?
இப்போ அதான் இங்கே போகிறாரு.
ஆமாம் ஆமாம், எல்லா வண்டியும் எடுத்து சொல்லிட்டா இவர் கட் பண்ணி லெஃப்ட் கட் பண்ணி போகிறாரு. இவர் யார்? அந்த நம்ம அதான் உங்கள் ஊருக்காரர் ஒரு வண்டி இருக்காருல்ல, அது வந்து இப்போ பைபாஸில் ஏறுறாரு மேலே லெஃப்ட்டு. ஆ ஆமாங்க. எங்கே போவாருன்னு தெரியலையே, எந்த பக்கம் போகிறாருன்னு தெரியலையே. ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ எல்லாம் வாங்க, இவங்க பின்னாடியே போயிடலாம்.
ஆ ஆ சரி சரி சரிண்ணா. அண்ணா
ஆ போங்க, வர வர பின்னாடியே வரோம்.
ஆ சரிண்ணா, சரி நிப்பாட்டுறோம்ண்ணா.
அப்பா அவங்க பின்னாடியே போயிடலாம் வாங்க.
இவர் பின்னாடியாவா?
இவர் பின்னாடியே போய் நிறுத்திக்கலாம் வாங்க.
ஆ சரி.
வாங்க, அப்படியே முன்னாடி வண்டி போகுது, அது பின்னாடியே போகலாம்.
இந்த வண்டி தான் வந்து எடுக்க சொல்லுவாங்க மறுபடியும் வந்து.
ஆமாம்மா, எல்லா வண்டியும் எடுக்க சொல்லுவாங்கப்பா.
ஆமாம்.
இல்லை கோலார் லெவலு தக்காளி மார்க்கெட்டு ஏசியாவிலே தான் இப்போ ரெண்டாவது இடங்கப்பா.
ஆ
இதில் லாரி நிறுத்துறதுக்கு பாருங்க, எங்கே நிறுத்துற நிறுத்த இடம் இல்லாமல் நிறுத்தி நிறுத்தி துரத்தி விட்டுக்கிறாங்க வந்து.
இது ஒரு இது பார்க்கிங் ஆர்டர் தாங்க, உள்ளே விட முடியாத. காஞ்சி கிடந்தா வண்டி உள்ளே விடலாம்.
இங்கே உள்ளே விட்டா வண்டி எடுக்கிறதுக்கு அப்புறம் ஜேசிபி தான் வரணும். ஏங்கப்பா?
ஜேசிபி தான் வரணும் சொன்ன மாதிரி.
ஆனால் வண்டி எடுத்தால் அறுபது அறுபத்தஞ்சு குறை இல்லாமல் போகணும்னு நினைக்கிறேங்க டைமிங். ஏங்கப்பா தக்காளிக்கு மாங்காய் மாங்காய் மாதிரி இல்லை, மாங்காவோட ஜூஸ் போட்டு குடிக்கலாமே, தக்காளி என்ன பண்ணுறது?
ஆமாம் ஆமாம். அந்த போலீஸுக்கார் நின்னாரா பார்த்தியா இல்லையா தாங்க?
இப்போ மறுபடியும் வந்து ஃபைனை போட்டாங்கன்னு வைங்கப்பா.
அதெல்லாம் போட மாட்டாங்க தாங்க. அவர் சர்வீஸ் ரோட்டில் போகிறாங்கிறாரு மறுபடியும்.
அதான் அவர் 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 சர்வீஸ் ரோட்டில் தான் போகிறாரு பாருங்க. அவர் போய் மறுபடியும் அப்படி யூட்டன் பண்ணிட்டு வருவாரா?
ஆ லெஃப்ட் you turn பண்ணுறாரு.
அது எப்படியோ ஒன்று அவங்க பின்னாடி போய்க்கலாம் வாங்க. போங்கப்பா, கட்டிங்க அவந்துருக்கு. ட்ரெயினோட வீலுன்னு நினைக்கிறேங்க.
இண்டிகேட்டர் வேலை செய்யுதாங்க.
அது வேலை செய்யுங்கப்பா.
ஆ
இது பீப் சவுண்ட் இல்லை. இருங்கப்பா இருங்கப்பா, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க. ஒரு கார் மட்டும் வருது, அது மட்டும் வந்ததுக்கப்புறம் போகலாமா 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 வரலாம் வாங்கப்பா.
நம்ம அண்ணா அதுக்குள்ளே அங்கே போயிட்டாரு.
ஆ
நம்ம அண்ணா அதுக்குள்ளே அங்கே போயிட்டாரு. அவர் போய் மறுபடியும் பாலத்தில் யூட்டன் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, you turn பண்ணி அந்த பக்கம் அந்த ரோட்டில் வருவார்னு நினைக்கிறேன்.
கோளாறு கோளாறு பிடிச்ச ஊராட்டுருதாங்கப்பா.
ஆ ஆ
கோளாறு கோளாறு பிடிச்ச ஊராட்டு இருக்குது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியவே இல்லையாட்டிருக்குது.
ஏ சாமி,
ஒன்றும் இல்லைங்கப்பா. அந்த ஒரு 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 காமெடியை ஒரு டைம் மேலே சொன்னாவே அது சிரிப்பு வராதுங்கப்பா.
இல்லை போனார் நீ.
நான் மூணாவது டைம் எப்படி சொல்கிறது? ம் ஆரன் பட்டை கிளப்புது. மேலே பாருங்கள், சென்னை கேஜிஎஃப் பங்கார்பேட்னு போட்டிருக்கு. அண்ணா இப்போ தான் ஓட்டி பழகிட்டு இருக்காராட்டிருக்கு.
அவர் எந்த பக்கம் போனாருன்னு தெரியல.
அவர் பாலத்தில் தான் யூட்டன் பண்ணுவாருங்கப்பா. பாலத்தில்
ஆ
பாலத்தில் தான் யூட்டன் பண்ணுவார். இதுக்கு மேலே எங்கேயும் போகிறதுக்கு வழி இல்லையே. ரயிலே போக மாட்டேங்குதுங்கப்பா. இதுக்கு மேலே வழி இல்லை, யூட்டன் பண்ணிட்டு தான் போகணும்.
ஆமாம் ஆமாம்.
போகலாம் போகலாம் போகலாம். இப்படி வந்ததுக்கு அந்த சைடு போயிருந்தா கூட இடம்லாம் நல்லா இருந்துருக்குதுங்கப்பா. அதான் அங்கே ஒரு மலை ஒன்று தெரியுது பார்த்தீங்களா?
ஆ ஆமாம் தங்கம்.
அதில் மேலே போகலாங்கப்பா. மேலே கோயிலில் இருக்குது, ரோடு போகுது மேலே.
ஆ ஆ
நீங்கள் மாற்ற மாற்ற அதில் கீர் தெரியுமேங்கப்பா. இப்போ அஞ்சு மீட்ரு போடல, அஞ்சாவதுன்னு அஞ்சுன்னு போட்டிருக்கா?
அது போடலையா தங்கம்?
போட்டிருக்குங்கப்பா, அஞ்சுன்னு போட்டிருக்கோம்.
ஆ ஆ அஞ்சுன்னு போட்டுருக்குது.
ஆ இப்போ ஆறாவது கீர் மாற்றுங்களா?
ஆ ஆறுன்னு போடுறது.
அப்பாவுக்கு ஒரே சிரிப்புங்க பார்த்தோன்னே. இதான் அங்கே நிறுத்திருக்காருங்கப்பா.
அவர் அங்கே நிறுத்திருக்காரு. அவர் அங்கே அவர் அந்த ரோட்டில் நிறுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். இதனால் என்ன அவங்களுக்கு ஒரு டிராஃபிக் வந்து வண்டி எடு வண்டி எடு.
நம்ம பாட்டுக்கு சிவனேன்னு ஓரமாக நிறுத்திருக்கிறாங்கப்பா.
ஆ
அங்கே டிராஃபிக் ஆகுது ஒன்றுமே கிடையாது. இது பெங்களூரு பெங்களூரு சிட்டிக்குள்ளேயே நிறுத்திருக்கிறோம் அப்படியே ஓரமாக.
எதுவும் கிடையாது. ஆ
அதான் அவங்களுக்கு போர் அடிச்சதுன்னா நம்ம வம்புழுக்கிறது தான் லாரிக்காரங்க இருக்குமாங்கப்பா.
ஆமாம் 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 ஆமாம்,
ஏன்னா நாம தான் எதுவும் எதிர்த்து பேச மாட்டோம்.
சொன்ன மாதிரி
நம்ம வண்டி கரெக்டாக நிற்குமாங்கப்பா.
அதெல்லாம் ரோட்டை விட்டு ஒரு வீல் இறங்கி கீழே நிற்கும்.
பார்த்தீங்களா எப்படிப்பட்ட இடத்துல நிறுத்திருக்கோம்னு. முன்னாடி போயிட்டுங்கப்பா, அவர்கிட்ட கேட்டு வரீங்களா?
ம் ஆ கேட்டு வரணுங்கண்ணா. ஹேண்ட் ட்ரைவ் போட்டுறேன்.
ஆ அது போட்டுருங்கப்பா.
ம்
கேட்டு வாங்க, இங்கேயே நிறுத்தலாமா இல்லை முன்னாடி இது போகலாமான்ட்டு.
ஆ ஆஃப் பண்ணுறேன்.
ஆ என்னங்கப்பா முன்னாடி வண்டியில் பிளாட்ஃபார்மில் ஏதோ புல்லு முளைச்சிருக்கு,
அதான் பூரா புல்லாக முளைச்சிருக்குது. நெல்லாக இருக்குமா?
நெல் ஏற்றிட்டு வந்துருப்பாங்களா? கேட்போம், கேட்டு ஏறி பார்த்துருவோங்க என்னன்ட்டு.
நெல்லாக கோதுமை என்னன்னு தெரியல, கே கேட்கலாம்.
நம்ம அண்ணன்ட்ட கேட்டேங்க, நெல் தான் ஏற்றிட்டு இருந்தாங்களாம்மா. அப்புறம் அந்த பிளாட்ஃபார்மில் கீழே சின்ன சின்னதாக சந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்துட்டு எல்லாம் கொஞ்சம் மண் இருக்க மாட்டிருக்குங்க. அதில் அப்படியே அந்த மரக்கட்டையோடு சேர்ந்து நெல் முளைச்சிக்கிச்சு. அப்படியே அண்ணன்ட்ட கேட்பேங்க எப்போ அறுவடை அப்படின்ட்டு. நம்ம வண்டி ஒன்று வந்துட்டுங்க, கம்பெனி வண்டி வந்து ஒன்று இப்போ லோடுக்கு போயிருக்கு. தக்காளி ஏற்றாங்க அங்கே மார்க்கெட்டுக்கு. நம்ம அப்படியே போகலாங்க, ஆஃபீஸ்கிட்ட போயிட்டு நம்மளது எத்தனாவது டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வருவோம். அப்பாவுங்க இங்கே ஃபஸ்ட்டு ஒரு வண்டி நின்றுட்டு இருந்ததில்ல, அந்த வண்டி ஓனர் அண்ணாவும் இதான் முன்னாடி போயிட்டுருக்காங்க. லெஃப்டில் போனால் தெக்கல்னு ஒரு ஊருங்க, பதினெட்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. இப்போ தான் கேள்விப்படுறேன் அந்த பக்கம். இப்போ வந்துட்டுங்க இங்கே முட்டைக்கோஸ் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறையா பக்கம் பார்த்தா எல்லாம் முட்டைக்கோஸ் தாங்க போட்டிருக்காங்க. அதுக்கு வந்து வெஸ்ட் பெங்கால் வண்டி அங்கே தாங்க லோட் ஆகும் மோஸ்ட்லி, கல்கத்தா அப்புறம் பங்களாதேஷ் பார்டருக்கு. அந்த லைனில் பார்த்தா வெஸ்ட் பெங்கால் லாரி வந்து நிறையா நின்றுருக்கு. போயிட்டுங்க வண்டி டர்னு பார்த்துட்டு வந்தோம். நம்மளுது இப்போ ரெண்டாவது டர்னு, நமக்கு முன்னாடி வந்து வேற ஒரு வண்டி இருக்குது. அப்புறம் நம்ம அண்ணன் சொன்னலங்க ஃபஸ்ட்டு ஒரு வண்டி இருந்துச்சுன்னா அவர் வந்து தேர்ட் டர்னு. நம்ம கம்பெனியில் வந்துட்டுங்க போயிட்டு முன்னாடி அசோக் லேண்டு இது இருக்குங்க, சர்வீஸ் சென்ட்ரு. அங்கே போயிட்டு ஆட்ப்ளூ ஆயில் இருக்குல்ல, அதை ஃபுல் பண்ணிட்டு வரலாம். முன்னாடி கேமரா இருக்குது பாருங்கள், த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேஷனுங்க இது. இது வந்து ஆப்பில் வந்துட்டு நம்ம இது ஆப்ரேட் பண்ணலாம், அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரொட்டேட் பண்ணுறதுக்கு. நம்ம காலைல இங்கே தாங்க நிறுத்திருந்தோம். வந்துட்டு போலீஸ் வந்து எடுத்துகிட்டு போக சொன்னாங்கல்ல, அதுக்கப்புறம் இங்கேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு கிலோமீட்டருங்க சுற்றிட்டு மறுபடியும் யூட்டன் பண்ணி நிறுத்திருக்கோம். ஆட்ப்ளூ ஆயில் வந்து அடிச்சிட்டே இருக்காங்க. இப்போ கேமரா பார்த்தா தெரியுங்க, இப்போ ரொட்டேட் ஆகிருக்கு பார்த்தீங்களா. போகலாங்க. போனோம்னா அப்பா வந்துட்டு சமையல் செஞ்சிட்ருப்பார், என்ன குழம்புன்னு சொல்லி பார்ப்போம் போயிட்டு.
வண்டிகிட்ட வந்துட்டேங்க. வரும்போதே அப்படியே ஒரு தயிர் பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு வண்டி நிறுத்தினதுல தாங்க காய் கடை இருந்தது. இப்போ தள்ளி வந்ததுனால வரும்போது தயிர் பாக்கெட் மட்டும் ஒன்று வாங்கிட்டு, தக்காளி இருந்துச்சுங்க. அதனால் அப்பா வந்துட்டு இன்றைக்கி தக்காளி குழம்பு வச்சுருக்காரு. வாசம் அப்படியே மணக்குது. சரிங்க, நம்ம வந்துட்டு லோடு சொல்லுவாங்கங்க எங்கேயுன்னா நாளைக்கு சொல்லுவாங்க. ஒன்று துர்காப்பூர் இல்லைன்னா ஜுலாக்காடா ஒரு ஊர் சொன்னாங்கங்க. அப்படின்னா பங்களாதேஷ் பார்டராக இருக்கும். பங்களாதேஷ் பார்டராக இருந்துச்சுனாங்க அங்கே வெள்ளிக்கிழமை வந்து மார்க்கெட் லீவ் ஆகும். அப்போ நாளைக்கு லோட் ஆகாது. வியாழக்கிழமை தாங்க ஏற்ற முடியும். நம்ம நைட்டு வந்துட்டு நம்ம வண்டி நின்றுட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா காலையில், அங்கேயே போய் நிறுத்திக்கலாம். ஏன்னா அங்கே சர்வீஸ் ரோட்டில் இங்கே நின்றோமாங்க, இங்கே கொஞ்சம் சேஃப்டின்னு சொன்னாங்க. அப்பாவை பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸ் பார்த்துட்ருக்காரு, வலையில் துட்டு தான் பார்த்துட்ருக்காரு. குழந்த மாதிரி படுத்துருக்கீங்க.
என்ன பண்ணுறது வேறங்க வழி?
அதனாலங்க ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல் போய் நிறுத்திட்டோம்னா மறுபடியும் காலைல ஒரு ஏழு எட்டு மணிக்காட்ட வண்டி எடுத்து வந்து இங்கே நிறுத்திக்கலாம். பார்க்கலாங்க. நாளைக்கு வந்து முன்னாடி இருக்க வண்டியும் பின்னாடி இருக்க வண்டியில் ரெண்டு டிரைவரும் அண்ணி வச்சு நாளைக்கு இது வீடியோ எடுப்போம். பார்ப்போங்க. நெக்ஸ்ட் வீடியோ வந்துட்டு நம்ம லோடு ஏற்றுறது எல்லாமே பார்ப்போம்.